அம்மா அம்மா அம்மா.
டேய், என்னடா சும்மா லொம்மா லொம்மான்னு? கையில கரண்ட் இருக்கு, வச்சு ஏத்துருவேன். ஏய் சாப்பிடுறீ.
ஐயோ அம்மா, என் தோசை எடுக்கிறான்.
ஐயோ சும்மா இருங்கடா. முதல்ல எனக்கு வேணும். அவனுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு. இந்தா.
ஐயோ எனக்கு பிஞ்ச தோசை வேணாம், எனக்கு முழு தோசை தான் வேணும்.
டேய், எடுக்கும் போது பிஞ்சு போச்சுடா, என்ன பண்ணுவேன்?
எனக்கு பிஞ்ச தோசை வேணும்.
ஏ இங்க என்னடி சத்தம்?
எனக்கு முழு.
ஆ, தோசை எடுக்கும் போது இப்படி பிஞ்சு போச்சு. பிஞ்ச தோசை அவனுக்கு வேண்டாமா?
என்னடா?
எல்லாருக்கும் முழு தோசை போட்டாங்க, எனக்கு மட்டும் பிஞ்ச தோசை போடுறாங்க. எனக்கு பிஞ்ச தோசை வேணாம்.
ஏய் அதுவும் தோசை தான்டா.
அது எனக்கு தெரியும். எனக்கு முழு தோசை தான் வேணும், பிஞ்ச தோசை வேணாம்.
ஆஹா, அந்த தோசை இப்படி குடுறி. ஐயோ எப்பா எப்பா, அறிவு கெட்டவளே, எட்டு குழந்தைய பெத்துட்ட இன்னும் தோசை சுட தெரியல. முண்டம் குடுறி. அம்மா கண்டரம்ல இருக்குது. சாப்பிடுறா. ஏய் இன்னொரு தோசையை போடுற மாப்பிள. ஆ மாப்பிள, பிஞ்ச தோசை வேணான்னு சொல்லிட்டீங்க, அந்த தோசையை போடுற. பிஞ்ச தோசை வேண்டான்னு சொன்னேன்ல, இந்த தோசையை பிக்காம அப்படியே திங்கணும். என்னடா ஒரு கூடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்ததான்,
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துதான்.
ரெண்டு கூடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ.
போதும் போதும் போதும், திருஷ்டி சுத்தணும், சும்மா இருங்க. எல்லாம் நேரா உட்காருங்க. துப்புங்க.
இந்த வீட்டுல இந்நேரத்துல யார் பாட்டு கேக்குறது?
நான் தான்டா.
குழைக்கிற வீட்டுல கேக்குற பாட்டா இது?
ஏன் கேட்டா என்ன?
மறுபடியும் நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் பக்கத்து வீட்டுல போய் படுத்துக்க வேண்டியதுதான். இவங்களால ராத்திரியில எனக்கு தூக்கமே வருது இல்லப்பா. ஆமா, அது என்ன பாட்டு?
வேணும்னு ஒரு தடவை பாடி காட்டட்டுமா?
கொலை விழுந்துரும்.
ராஜேஸ்வரி,
ஏங்க எப்படி இருந்தது?
ஏண்டி என்னைக்காவது ஒரு தடவை புரியுற மாதிரி கேக்குறியா? திடீர்னு வந்த நின்ன எப்படி இருக்குன்னு கேட்டா நான் எதடி நினைக்கிறது?
ஆமா, புருஷன்கார ஆபீஸுக்கு போயிட்டு வந்தா பொண்டாட்டி என்ன கேப்பா? மத்தியானம் விதவிதமா சாப்பாட்டெல்லாம் கொடுத்து அனுப்புனானே, அது எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன். புடலங்கா, முருங்கக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
ஏ சரி, இப்ப என்ன?
உங்களுக்கு பிடிக்குமேனு முருங்கக்காய் சாம்பார் பண்ணி கொடுத்து அனுப்புனேனே, எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல,
குருமிளகெல்லாம் நிறைய போட்டு ரசம் பண்ணனே, அது?
நல்லா இல்ல.
இங்க பாருங்க, பரவாயில்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான், நல்லா இல்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான். இதுக்கு பரவாயில்லன்னு சொல்லக்கூடாதா?
நல்லாவே இருந்துச்சு.
எது
நீ ஆறு எழுத்து பத்தி சொன்னியே அது. ஏ மரவேதாளம், நின்னுகிட்டு இருக்கியே, குழம்புத்து.
பக்கத்துல தானே இருக்கு, ஊத்திக்க வேண்டியதானே?
சரி. ஏண்டி அரிசி களையும் போது பாத்து களையறதுல சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்கு?
என்னது?
சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்குன்னு கேக்குறேன்.
அது சரி, அரிசி பருப்பெல்லாம் ஆகாசத்திலேயே விளையுது. சாப்பிடுற மனுஷனுக்கு ஒரு அறிவு வேண்டாம். ஏய், உங்க அக்கா எங்க?
அக்கா கோயிலுக்கு போயிருக்காமா.
நாலு அஞ்சு இன்னொன்னு அதானே பார்த்தேன், பயந்தே போயிட்டேன். ஏங்க இப்படி ஊஞ்சல்ல உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கீங்களே, இதுங்களை கொஞ்சம் பாத்துக்கங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அடியே ஃபைல பாக்கணும்.
அப்படியே இந்த பயல்களையும் கொஞ்சம் பாத்துக்கங்க.
அம்மா அம்மா
டேய், யாராவது என் பின்னாடி வந்தீங்க கொன்னுடுவேன். ஆ.
நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தானே, ஒரு பொம்பளை சொன்னா கேக்குறதா? எந்திரிச்சு போங்களேன்டா.
அப்பா அப்பா,
யாரா நீ?
பெத்தப்ப மகனை பார்த்து கேட்கற கேள்வி அது.
பெத்த அப்பனா?
என்ன அப்படி பாக்குற?
நீ என் மக மாதிரி தெரியலையே.
ஒண்ணு ரெண்டு பேர் தெரிஞ்சுன்னா தெரியும், பெத்தது எட்டு.
ஆமா, நீ அம்மா கூட வெளியே போல?
போல நான் இந்த கிழிஞ்ச டவுசர் போட்டுக்கின்னு நான் எப்படி போறது? வேற ஒரு டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா நான் போட்டுன்னு போறேன். இதெல்லாம் அப்புறமேல எழுதிக்கோ. எனக்கு முதல் டவுசரும் சட்டையும் எடுத்துட்டா.
எடுத்துட்டு வரேன்டா, இங்கே இரு.
இன்னும் ரெண்டு பிஸ்கெட் இதுல வைக்கிறது இல்லையா? டவுசர் ஷர்ட் கொண்டு வந்தியா? நான் இந்த ரூம்ல போய் துணி மாதிரி வந்துடுறேன், அதுக்குள்ள நீ சாப்பாடு எடுத்து வை. என்ன நான் சொல்றது காலை உழுதா? என்ன சாப்பாடு எடுத்து வச்சியா?
வரேன்.
அம்மா உன்கிட்ட சொல்லி அஞ்சு ரூபாய் பணம் வாங்கிட்டு வர சொல்லிக்கே, அத உன் கையிலே வச்சிருந்தீங்கன்னா என் கைக்கு வராது. எப்போ?
ஏண்டா சாப்பிட்ட விசுவாசத்துக்காக சொல்றேன், சத்தியமா நீ என் மகன் தானா?
நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான், நான் உன் மகன் தான். இதத்தான் போயிட்டு வரட்டுமா? டாட்டா.
ம், டாட்டா சொல்லிட்டு போறான்.
ஏங்க அருக்காணி பையன் இங்கேயே வந்துட்டு போறான்.
ம், அருக்காணி மகனா? அப்போ அவன் நம்ம பையன் இல்லையா?
இல்லையே.
ராஜேஸ்வரி, புருஷங்கிற ஸ்தானத்துல இருந்து சொல்றேன், நம்ம குழந்தைங்க எனக்கு அடையாளம் தெரியணும்னா நாளைக்கு காலையில சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கெல்லாம் கால்ல சூடு போட.
ஏன் பையன் மூஞ்சில இவ்வளவு சீயக்கா தேய்க்கிற?
ஏய், அறிவு இருக்காடி, சிவக்காய போடுற.
ஐயோ
எப்பா என்னையும் கொஞ்சம் தேய்ச்சி விடுப்பா, நீங்க தேய்ச்சிக்கிறது அப்புறம்.
என்ன சுடுது? உப்பு கறிக்கிறான். ஏண்டா பெத்த அப்ப மேலேயே ஒண்ணு குத்தலாமாடா?
சுமாரா அவனவனுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு கண்ணு எரியுது, சீக்கிரம் குளிப்பாட்றா.
ஏய், உனக்கு ரெடி சிரிப்பு பாத்தியாடா? பெத்த அப்பனையே போடாங்கிறான்.
உனக்கு அப்படித்தான்டா வேணும்.
ஐயோ டேய், ஏய் பிச்சை மேனேஜர் கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அடச்சி கையெடுங்கடா. முதல்ல எல்லாம் சரியா இருக்குதானே எண்ணி பாத்துக்கங்க.
ஏய், குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கடி. டேய், பாத்தீங்களாடா?
ஏங்க ஏன் இந்த ஆள் இப்படி அசையாம நிக்கிறாரு?
அது ஒண்ணுமில்ல, இவனை சிரிக்க வச்சா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் தராங்களாம்.
சிரிக்கலனா ஐயோ வந்துருங்க போயில வாங்க.
நம்ம ஆயிரம் ரூபாய் போச்சு. ஆஹ், இந்தா ஆளுக்கு ஒண்ணு பிடி.
வாங்கியா
ம்,
குடி.
உமா, குழந்தைங்க
அதோ அங்க படுக்க வச்சிருக்கேன்ப்பா.
நானோ பரதேசி, கால்கள் நடக்க முடியவில்லை, வயசாச்சி. பாப்பா, என்னருமை குழந்தைகளே, பிக்னிக்கு வந்தீங்களா?
ஆமா.
இவங்க யாரு? உங்க டீச்சர் அம்மாவா?
யாருங்க அது?
டீச்சரா?
இவர் உங்க ஹெட் மாஸ்டரா?
யோ, கண்ணாடி போட்டிருக்குள்ள ஹெட்மாஸ்டர். இவளை பார்த்தா உனக்கு டீச்சர் மாதிரி தெரியுதா? நான் இவனும் புருஷன் பொண்டாட்டியா? இதுக்கெல்லாம் என் குழந்தைங்க மொத்தம் எட்டு. நீயும் ஆண்டி பண்ற, அப்புறம் என்ன பீச் வண்டி கிடக்கு?
தம்பி, எல்லாமே பிளாக் பேஷன் தம்பி.
என்னது?
பிளாஷ்பேக் நினைக்கிறேன்.
ஓஹோ.
தம்பி, இந்த கடற்கரையில தான் என் காதல் ஆரம்பமாச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளுடைய நினைவாத்தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே மலரும் நினைவுகள் தம்பி, மலரும் நினைவுகள். தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்கிறேன். இந்த எட்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியப்பா சந்தோஷமா இருக்கிற?
அத.